தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராக திகழ்ந்து வருபவர் தான் dhanush. ஆனால் தற்பொழுது இவருடைய வாழ்க்கையில் பல சர்ச்சைகள் சூழ்ந்துள்ளன. நேற்றைய தினம் dhanush ஐஸ்வர்யாவுக்கு விவாகரத்து வழங்கியது நீதிமன்றம். இதனால் இருபது வருட வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இன்னொரு பக்கம் nayanthara ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் ஃபுட்டேஜை பயன்படுத்த dhanush அனுமதிக்கவில்லை என நீண்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த விவகாரத்தில் சட்டப்பூர்வமாக அணுகியுள்ளார் dhanush. அதன்படி nayanthara Vignesh Sivan Netflix நிறுவனம் மீதும் நேற்றைய தினம் வழக்கு தொடர்ந்துள்ளார். இது தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்கள் பதிலளிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் பிரபல பாடகி suchitra dhanush பற்றி மீண்டும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளார். அதன்படி அவர் கூறுகையில், dhanush தொடர்பில் nayanthara வெளியிட்ட அறிக்கைக்கு dhanushுடன் இருந்து நடிகைகளை ஆதரவு கொடுத்தார்கள். இது dhanushை கோபமூட்டி இருக்கலாம். அவர் ஒரு சைக்கோ, ஆனால் நல்லவர் போலவே இருப்பார். dhanush சிவகார்த்திகேயனுக்கோ அனிருத்கோ வாய்ப்பொன்றும் கொடுக்கவில்லை. நானும் nayantharaவும் dhanushின் சங்காத்தமே வேண்டாம் என்றுதான் விலகி இருக்கின்றோம். அவர் ஏமாற்றக்கூடிய நண்பர், அவருடன் நீண்ட நாள் டிராவல் செய்யவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு காமெடி பீஸ் தான். ஆனால் எனது வாழ்க்கையில் சுச்சி லீக்கை செய்ததை dhanush தான் என்று குறிப்பிட்டுள்ளார் suchitra.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.